வணக்கம்.
வணக்கம்.
Iniya Seithigal உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்எல்சி சுற்றி உள்ள பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்ல அதிகமாக பாதரசம் கலக்குதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி இப்ப சமீபத்துல ஒரு 2-3 நாட்களாவே அது குறித்தான செய்திகள் அதிகமா ஊடகத்துல வந்துட்டு இருக்கு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னா?
என்எல்சியால சுற்றுப்பற்று கிராம மக்கள் பாதிக்கப்படுறாங்கங்கிறது பரவலான தொடர்ந்து பெரும்பான்மையா அந்த பகுதியில் வாழுறவங்க வலியுறுத்திட்டு வர விஷயம்தான் அது. ஆனால் அதை பற்றியான ஒரு ஆய்வை ஒரு பூவுலகின் நண்பர்கள்ங்கிற சேலம் அவர் சுந்தரராஜன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அவங்க தனிப்பட்ட முறையில் தனியார், அதாவது அவங்க தன்னார்வலர்களா அவங்க வந்து ஒரு இந்த நீரை பற்றியான எங்கள் சுற்றுப்புற சூழலில் என்ன மாசு, என்ன இதனால பாதிக்கப்படுறாங்க மக்களுங்கிறத பற்றி ஒரு சர்வே பண்ணுறாங்க. அந்த சர்வேயின் அடிப்படையில் அவங்க வெளியிடுற செய்திகள்ல என்னன்னா பாதரசம் உச்சபட்சமா குடிநீர்ல கலந்துருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தியை அவங்க வெளியில சொல்றாங்க. இந்த செய்தி பெருசா ஊடகங்களாலேயோ இல்லை வேற யாராலேயோ பேசப்படலை. ஆனா இதை பத்தி ஒரு சில அரசியல் கட்சிகளா இருக்கிறவங்க இதை பத்தியான தகவலை தரவை கேட்டு அதை பேசி இது மாதிரி பாதிக்கப்படுறது சரியா இருக்காதுன்னு நெய்வேலி மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனா அது இப்ப சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில இல்ல ஒரு ஊடகத்துல இது மிகப்பெரிய பேசும் பொருளா இப்ப சமீபத்துல ஒரு 2 நாட்களா போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. என்எல்சி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து என்எல்சியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீர் வந்து 2,11,000 லிட்டர் ஒரு நிமிஷத்துக்கு வெளியில போயிட்டு இருந்தது. தோராயமா சொல்லணும்னா 2,11,000 சொச்சம்னு வச்சுங்களேன், 2 லட்சத்தி லிட்டருக்கு மேல தண்ணி வந்து வெளியேறிட்டு இருந்தது. இப்ப தோராயமா 1,35,000 லிட்டருக்கு மேல தண்ணி வெளியேற்றப்படுது ஒரு நிமிஷத்துக்கு. இது ஒரு நாளைக்கு சாதாரணமா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவு அப்படின்னு கணக்கீடு செஞ்சீங்கன்னா தண்ணி முழுமையா இந்த பகுதியிலிருந்து நீர் ஆதாரத்தை முழுக்க என்எல்சி வெளியேற்றிட்டு இருக்கு. இதை பத்தியான பெரும்பான்மையா மக்களுக்கு அவேர்னஸோ இல்லை இதுக்கு விழிப்புணர்வோ யாருக்கும் ஏற்படலை. இன்னொன்னு இவங்க சொல்றது என்னன்னா, இந்த தண்ணி வெளியேற்றப்படுறதால இதுல தண்ணி நீர்ல ஏதோ மாசு கலந்து அதுல தண்ணி குடிக்கிறதால கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, சிறுநீரக கோளாறு வருது, மூச்சு திணறல் வருது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்ல அவங்க முன்னாடியே வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்களாவது இந்த மாதிரி இந்த நிகழ்வால பாதிக்கப்பட்டிருக்காங்கிற நிகழ்வை ஊழல் நண்பர்கள் முன்னாடியே வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா அந்த பகுதியில வாழக்கூடியவங்கிற இதுல இன்னைக்கு இறப்புல, அதாவது சமீபத்துல இறந்த ஒரு 100 பேர்ல 80% பேரு கிட்னி ஃபெயிலியரால, அதாவது சிறுநீரக கோளாறால மட்டுமே இறந்திருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை பத்தியான ஆய்வை அரசும் என்எல்சியும் எடுத்து இந்த ஆய்வை வெள்ளை அறிக்கையா விடணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை. ஆனா அதை பத்தி பெரிய விழிப்புணர்வை யாரும் ஏற்படுத்தலை. இன்னொன்னு, என்எல்சி இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, இந்த மாசால பாதிக்கப்படுறாங்க, தண்ணியால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறப்ப என்எல்சி அந்த மாதிரி பாதிக்கப்படுற கிராமங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கான மருத்துவ வசதியை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை நெடுநாள் கோரிக்கையா இருக்கு. ஆனா அதை பத்தியான என்எல்சி எதுவுமே கவலையும் படலை. இன்னொன்னு, என்எல்சி வந்து மருத்துவ முகாம்லாம் நடத்துறாங்க. அந்த மருத்துவ முகாம் எப்படி இருக்குன்னா பொது மருத்துவ முகாமா நடத்துறாங்க. நாங்க கேட்கறது என்னன்னா, தனிப்பட்ட முறையில கிட்னிக்கோ இல்ல தனிப்பட்ட முறையில கிட்னி ஸ்டோனுக்கோ கல்லுக்கோ இல்ல தனிப்பட்ட முறையில மூச்சு திணறலுக்கானதோ அப்படி அது மாதிரி தனித்தனியா நுரையீரலுக்கானதோ அப்படின்னு தனியா நடத்துங்க. அப்படி நடத்துனீங்கன்னா தான் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது தெரியும். நாங்க ரொம்ப நாளா அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஆனா அதை பத்தி எந்த கவலையும் அவங்க படல. இது சரி, அவங்க ஒரு பகுதி படலை அப்படின்னு சொன்னா கூட மாவட்ட நிர்வாகம் இதை கவனத்துல கொண்டு இந்த எப்படி நமக்கு என்எல்சினால தமிழ்நாடு மட்டும் இல்லை பிற மாநிலங்களுக்கும் மின்சாரம் தேவைப்படுது, அந்த மின்சாரத்தை பூர்த்தி பண்ணுது அப்படிங்கிற அந்த பெரும் வளர்ச்சிக்கு இங்க இருக்கிற பகுதி மக்கள் நிலத்தை கொடுத்தாங்க, நிலத்தை பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் இந்த நிலத்தையும் கொடுத்துட்டு வேலை வாய்ப்பும் இல்லாம என்எல்சியால பயன்பெறாதவங்க, பயனே அடையாதவங்க இதுல பாதிக்கப்படுறாங்கிறது மிகப்பெரிய வேதனை. ஆனா அவங்கள பத்திய பெரிய பேச்சோ இல்ல பெரிய பேசும் பொருளாகவோ இங்க ஆகல. இன்னொன்னு, இந்த பகுதியில கிட்னி ஃபெயிலியரால ஒருத்தவங்களுக்கு ஒரு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சாதாரணமா அவங்களுக்கான மாத்திரை மருந்து அப்படின்னு சொல்லி 15 நாளைக்கு ஒரு 2500 ரூபா 3000 ரூபா செலவாக வேண்டிய சூழல் இருக்கு. மாசம் கணக்கு பண்ணீங்கன்னா உங்களால சமாளிக்க முடியாத சூழல்ல டயாலிசிஸே வேணாம், வீட்டிலே இருந்து இறந்துருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. இங்க இப்போ பொது மருத்துவமனையிலயோ இல்லை வேற இடங்கள்லயோ பெரும்பான்மையா டயாலிசிஸ்க்கான மிஷினரிஸ் இங்க பத்தல. இன்னும் ஆனா நோயாளிகள், புறநோயாளிகள் இன்னும் கூடிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இன்னும் என்னன்னா, இவங்க கடலூர் போய் புக் பண்ணி வச்சிருந்து கடலூர் போய் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய சூழல் கூட இருக்கு. ஆனா இது எதையுமே கருத்துல கொள்ளாம என்எல்சி ரொம்ப அவேர்னஸே இல்லாம ரொம்ப கேர்லெஸ்ஸா இந்த மக்களை மக்களாவே நினைக்காம ரொம்ப கேர்லெஸ்ஸா நடத்துறாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
நன்றி. இப்ப நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்கன்னா, கிட்னி டயாலிசிஸ் ஆகுது, அதுக்கான இது மருத்துவர்கள் இல்லை வெளியில போறாங்க அப்படின்னு சொன்னா, என்எல்சி பொது மருத்துவமனைன்னு வச்சிருக்காங்க, அவங்க எடுத்து இந்த இது பண்ணக்கூடாதா?
என்எல்சி இந்த டயாலிசிஸால பாதிக்கப்படுறவங்க, அதாவது இந்த கிட்னி சிறுநீரக கோளாறால பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும், என்எல்சியே எடுத்து டயாலிசிஸ் பண்ணணுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு மிஷினரிஸ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணி அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு, இதை சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிற இந்த என்எல்சியால பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தோட அவங்க தனிப்பட்ட முறையில இதை எடுத்து செய்யணுங்கிறதா எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை. ஆனா என்எல்சி வந்து அது மாதிரியான அவேர்னஸுக்கே அது மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளேயே வரல. அவங்க மக்களை மக்களாவே மதிக்கிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி மாசால நாங்கள் பாதிக்கப்படுறோம், மாசால நாங்கள் இறந்துகிட்டு இருக்கோம், நாங்கள் உயிர் வாழறதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறப்ப இவங்க இன்னும் புதிதான அனல் மின் நிலையம் உருவாக்குறதையும் புதிதான திட்டங்களை உருவாக்குறதுக்குமான நோக்கத்தோடையும் போறாங்க. இன்னும் ஒண்ணு, இதுல இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேல 99 வருஷத்துக்கு தான் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்கன்னு வச்சுக்கலாம். என்எல்சி வந்து ஒரு நில கையகப்படுத்துற நிலத்தை திருப்ப ஒப்படைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசோட ஒரு 99 வருஷம் அக்ரிமெண்ட் போடுவாங்க. அது திரும்பி கன்னியூ ஆகுதா, இல்ல அதை திரும்பி தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைச்சிட்டாங்களா, இந்த மாதிரி விஷயம்லாம் இது வரைக்கும் என்னன்னே தெரியல. அது மட்டும் இல்ல, இப்ப அவங்க என்னன்னா இந்த என்எல்சி இப்ப வெட்டி இருக்கிற சுரங்கத்தை திரும்ப மண்ணை நிரவி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்குற மாதிரி திரும்ப அங்க மரங்களை பயிர் பண்ணி திரும்ப பசுமை காடுகளா திரும்ப உற்பத்தி பண்ணணுங்கிறது தான் என்எல்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான ஒப்பந்தமா இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்காம இந்த மாதிரி மணல் இருக்கிற அந்த இடங்களை திரும்ப நிறைவிட்டு அதுக்கு மேல சோலார் அமைச்சு திரும்பியும் மின்சாரம் எடுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய, இப்ப இருக்கிற அந்த நிலங்களை ஒப்படைச்சு அந்த மக்கள் வாழறதுக்கான ஒரு வாழ்வாதார நிலையை உருவாக்கணுங்கிற எண்ணம் ஒரு துளி கூட என்எல்சி நிர்வாகத்துல இல்லை. அந்த அரக்க குணத்தை கொண்ட என்எல்சிய இந்த மாவட்ட நிர்வாகமோ இல்ல தமிழக அரசோ கண்டிச்சு இது என்எல்சி வந்து நிலம் எடுத்ததை திரும்பி எத்தனை நிலங்களை எவ்வளவு நிலங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைக்க வேண்டிய நிலங்கள் எப்படி இருக்கு, இன்னும் கால நீட்டிப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி பேசி புரிந்துணர்வோட மக்களை காந்து பண்ணக்கூடிய எண்ணத்தோட அதை காந்து பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வினா, கடலூர் மாவட்டத்துடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு துறை இயங்குதா இயங்கலையா, என்ன செஞ்சிட்டு இருக்கு?
மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கிறது ஒரு பெயரளவுல கடலூர் மாவட்டத்துல இருக்குங்கிறதா நிதர்சனமான உண்மை. கடலூர்ல ஒரு சிப்காட்டு வளாகம் இருக்கு. அந்த சிப்காட்டு வளாகத்துக்கு மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியாவே இல்லைங்கிற செய்திகள் எல்லாம் வெளில வருது. ஆனா அதை பத்தி இது மாதிரி ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, அப்படி இல்லை, மனிதர்கள் இங்க வாழக்கூடிய பகுதியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயமும் சொல்ல வேண்டிய பதில் சொல்ல வேண்டிய இடத்துலையும் இருக்கிறது மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஆனா அவங்க அதுக்கான பதிலே சொல்லல. இங்க மாசே இல்லை அப்படிங்கிற பதில அவங்க இது வரைக்குமே சொல்லல. இல்ல அப்படி தவறா ஒரு பதிலை ஒருத்தவங்க சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மேல வழக்கு தொடர்ந்துருக்கணும். அதுக்கான முகாந்திரத்துக்கும் அவங்க வரல. அது போலதான் என்எல்சி புதுசா ஒரு கம்பெனி ஒரு அதாவது ஒரு திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தன்னுடைய சொந்த இதுல வந்து இது கொடுக்குறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. இங்க என்னன்னா சாம்பல் படிக்கிறது வந்து குறைந்தபட்சம் ஒரு 15 கிலோமீட்டருக்கு சிமிலிலேருந்து படியும். அந்த 15 கிலோமீட்டருக்கு படியாம இருக்கிறதுக்கு அதுக்கு நீங்க என்ன தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்கும்போது நாங்க இதை செஞ்சிடறோம் அதை செஞ்சிடறோம்னு பேரளவுல சொல்றாங்களே ஒழிய அதை பத்தி எஃப்ஜிடிங்கிற அந்த கண்ட்ரோலை பத்தி இது வரைக்கும் யாரும் எதுவுமே பேசவும் இல்லை. எங்களுக்கே ஒரு 30-40 வருஷம் கழிச்சு தான் இது எஃப்ஜிடினா என்ன, நம்ம மாசுனா என்ன அப்படிங்கிற தெரிஞ்சிக்கக்கூடிய சூழல் இருக்கு. இந்த தெரிஞ்சிக்கக்கூடிய சூழல்ல நாங்கெல்லாம் வந்து நோயை தாங்கி நாங்க இன்னும் இன்னும் ரொம்ப நாள் நீடிப்போமா இல்லையாங்கிற கேள்விக்குறியே இருக்கு. இதுக்கு அடுத்த தலைமுறையை காவந்து பண்ண வேண்டிய கட்டாயம் இந்த தமிழக அரசுக்கு இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு புதிய நிலங்களை கையகப்படுத்த வேண்டியதுல தீவிரப்படுத்துறதும் புதிய திட்டங்களை அமுல்படுத்துறதுக்கான வேலைகளையும் செய்யறதுங்கிறது மிகப்பெரிய வேதனை. இது இந்த தமிழக மக்களுக்கு எதிரான செயல். இது அதை சரி பண்ணி இந்த மக்களை காவந்து பண்ணக்கூடிய சூழலை எப்படி நீங்க வந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு திட்டமிடுறீங்களோ அது மாதிரி இந்த மக்களை காவந்து பண்ணிக்கிறதுக்கான புதிய திட்டங்களை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயத்தை இங்க தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிற வேல்முருகன் போன்ற அவர்களை வந்து தேர்தலில் புறக்கணிக்கிறாங்க. தேர்தலில் மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்றது ஒரு புறம் இருந்தாலும் புறக்கணிக்கிறதுக்கான திட்டத்தை தெள்ள தெளிவா என்எல்சி நிர்வாகம் வகுக்குது. என்எல்சி நிர்வாகத்துக்கு சிம்ம சொப்பனமாகவும் என்எல்சி நிர்வாகத்தை எதிர்த்து பேசக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய ஒருத்தவரை மக்கள் பிரதிநிதியா கூட உருவாக்க கூடாதுங்கிற நோக்கத்துல இருக்கிற என்எல்சிக்கு ஆதரவா மக்கள் இருக்கிறது இன்னும் வேதனை. இன்னைக்கு ஒரு வேளை போன தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு ஒரு பெரிய தீர்வை நோக்கி நகர்னாலும் ஒரு குறைந்தபட்ச தீர்வையாவது நோக்கி நகர்ந்திருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லை. ஆனா இனி வரும் காலங்கள்ல அது இது மாதிரி என்எல்சியை எதிர்த்து போராடக்கூடிய போராட்ட களங்கள்ல நேரடியாக களத்துல நிற்கக்கூடியவருக்கு வாக்களிச்சு இந்த என்எல்சி நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய சூடை இந்த மக்கள் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள்.
நன்றிண்ணா.
நன்றி.